நாங்கள் வந்து அரசினர் மகளிர் மேல்நிலைப்பள்ளி, சேந்தமங்கலம், நாமக்கல் மாவட்டம். எஸ்ஐடிபி மூலம் இந்த ப்ராஜெக்ட் செய்ய எங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடச்சிச்சு. இந்த ப்ராஜெக்டோட நேம் என்னது அப்படின்னா, மழைநீரிலிருந்து மின்சாரம் தயாரித்தல். இதோட நோக்கம் என்னது அப்படின்னா, இப்போ மழை வந்துச்சு அப்படின்னா மின்சாரம் வந்து ரொம்ப சேதமடையுது. அதனால் வந்து மக்கள் வந்து மக்கள் வந்து நிறைய உயிரிழப்பு மக்கள் வந்து நிறைய உயிரிழப்புகள் வந்து ஏற்படுது. அதனால் மின்சாரம் வச்சு நான் மழைநீரை வச்சு நாங்கள் வந்து மின்சாரம் தயாரிச்சிருக்கோம். இப்போ மின்சாரத்துலேருந்து அந்த ஒயர் வந்து தண்ணியில் படுறனால மக்களுக்கும் கால்நடைகளுக்கும் வந்து பாதிப்பு ஏற்படுது. அதனால் இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் செஞ்சுருக்கோம். வாங்க ஒர்க்கிங் ப்ராசஸ்க்கு போவோம். இப்போ முதல்ல வந்து இந்த தண்ணி எடுத்து இந்த ட்ரேயில் ஊற்றிடலாம். ஊற்றுனதுக்கப்புறம் இந்த வாட்டர் கேன்லேயும் ஊற்றிடலாம், பாட்டில்லையும். இப்போ ஊற்றுனுச்சு அப்படின்னா இந்த வாட்டர் கேனோட பைப்பில் இருந்து இந்த மூடி நம்ப நம்ப இது வந்து சுற்றும். இப்போ சுத்தவே இல்லை அப்படின்னா அந்த கர கரண்ட்டு வந்து எரியும். என்ன பேசிக்கிறோம்.
இது பாரு, எல்லாத்தையும் இதை போடு.
இங்கே தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா இது வந்து இப்படி தண்ணி வாட்டர் can மூடியில் இது பண்ணோம் அப்படின்னா இது வந்து சுற்றும். இது சுத்த சுத்த அப்படின்னா இப்போ தண் இந்த இது சுற்றுனுச்சு அப்படின்னா இங்கேருந்து கரண்ட்டு பாஸ் ஆகி ஃபேனும் லைட்டும் எரியும். இப்போ வந்து மழை நீர்லேருந்து மின்சாரம் தயாரிக்கிறதுனால மக்களுக்கு எந்த பா இப்போ மழை நீரை வச்சு மின்சாரம் தயாரிச்சதுனால மக்களுக்கு எந்த பாதிப்பும் சேதமும் அடையாது. இந்த ப்ராஜெக்ட் வந்து
ஓகே.
மழை நீர்லேருந்து மின்சாரம் அதனால மக்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் சேதமும் அடையாதுன்னு நாங்கள் வந்து நம்புகிறோம். இந்த ப்ராஜெக்ட் செய்யறனால மக்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நன்றி.